சாதாரணமாக இட்லி அப்படின்னோடனே எல்லாருக்கும் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து சாப்பிட்ட ஒரு மெயின் சட்னி வந்து தேங்காய் சட்னி தான். இட்லின்னா அதுக்கு தேங்காய் சட்னி தான் பெருவாரியாக முன்னாலெல்லாம் அது மட்டும்தான் இருக்கும். எப்பொழுதோ என்றைக்கோ வேணால் ஒரு கொத்தமல்லி சட்னி அரைப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப கார சட்னிங்கிறது ரொம்ப 15 நாளைக்கு ஒருக்க வீட்டில் சுட்டு, அதுவும் பர்டிகுலராக தோசை சுடும்போது வேணால் அதை தொட்டு சாப்பிடுவோம். பெரும்பாலும் இட்லின்னா அதுக்கு ஒரு தேங்காய் சட்னி தான் பெருவாரியாக இருந்துச்சு. ஆனால் கடந்த 10-15 வருஷத்தில் தேங்காய் சட்னியை பார்த்தாலே நிறைய பேர் அலறி ஓடக்கூடிய அளவில் ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியை தொடரதே இல்லை. வீட்டில் வெள்ளை சட்னியாக வைக்காத, வெள்ளை சட்னினா கொலஸ்ட்ரால் வந்துடும், தேங்காய் சட்னினா பயங்கரமாக கொழுப்பு கூடிரும், தேங்காயே வாங்க வேண்டாம் அப்படின்னு ஒரு பெரிய கருத்து பரவிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக மருத்துவ உலகம் வந்து தேங்காய் கொலஸ்ட்ராலை நேரடியாக கொண்டு வந்து சேர்த்துரும், தேங்காய் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் இரத்த கொழுப்பு கூடிரும்னு எச்சரித்து எச்சரித்து அவர்கள் வந்து தேங்காயை வந்து இன்னைக்கு பார்க்கறதே இல்லை. ஆனால் உண்மை அப்படி கிடையாது. தேங்காயில் கண்டிப்பாக கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்கத்தான் செய்யுது. தேங்காயில் அதை தாண்டி ஏகப்பட்ட நல்ல பொருட்கள் இருக்குது. அதை வந்து ஒரு வணிக போட்டியில், அதுவும் குறிப்பாக ஐரோப்பியர்களும் அமெரிக்க உணவியலாளர்களும் நல்ல எண்ணெய் வித்துக்களை ப்ரமோட் பண்ணணும், தேங்காயிலேருந்து எடுக்கிற எண்ணெயை இவங்களை குறைக்க வச்சுட்டு எண்ணெய் வித்துக்களை சில கம்பெனிகள் உருவாக்கி அந்த எண்ணெய் வித்துக்கள்லேருந்து பெறக்கூடிய எண்ணெய்க்கு உலகளவில் ஒரு மார்க்கெட்டை உண்டாக்கணுங்கிறதுக்காக தொடர்ச்சியாக தேங்காயை பழிச்சு பழிச்சு இன்றைக்கு வந்து தேங்காயை பார்த்தாலே பயப்படக்கூடிய தன்மை வந்துருச்சு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா தேங்காயில் அவ்வளவு நல்ல சத்துக்கள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய லாரிக் அமிலம்னா வந்து அந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டு, அந்த லாரிக் அமிலத்தில் மோனோலாரின்னு ஒரு கண்டென்ட் இருக்குது. அந்த மோனோலாரின்கிற கண்டென்ட் வந்து ஒரு தாய்ப்பால் எந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பாற்றலை உயர்த்துமோ அந்த அளவுக்கு இணையாக நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய பொருள் அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய மோனோலாரின்னு இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்றைக்கு நம்முடைய அரசாங்கமே, இந்திய அரசாங்கத்தினுடைய கோகனட் போர்டு அவர்களுடைய இணையதளத்தில் போய் பார்த்தீங்கன்னா தயவு செய்து எல்லாரும் தேங்காய் சாப்பிடுங்க, இளநீ குடிங்க அப்படின்னு நிறைய கருத்துக்களை தொடர்ந்து சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் மக்கள் வந்து வெகுஜன மக்கள் வந்து தேங்காயை வேண்டான்னு ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து தேங்காய் சட்னியை கண்டிப்பாக குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தணும். இப்போ நம்ம ரொம்ப ரத்த கொழுப்பு இருக்குது, உடல் எடை கூட இருக்குது, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மருத்துவத்தில் உலகத்தில் வந்து நிறைய உங்களுடைய ரத்த கொழுப்பு 350 400 இருக்குது, ட்ரைக்ளிசரைடு ஆயிரத்து கணக்கில் இருக்குது. அப்போ நீங்கள் கொஞ்ச நாளைக்கு தவிர்க்கலாம். ஆனால் அதுக்காக வளரக்கூடிய குழந்தைகளுக்கு தேங்காய் சட்னி கொடுக்காமல் இருப்பது தவறு. தேங்காய் கொடுத்தோன்னா அவர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் உயரும்.